ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் முருகா போற்றி. அத்தியாயம் 15. நவ வீரர்கள் தோன்றினர். ஈசனுடைய நெற்றிக் கண்களிலிருந்து தோன்றிய தீப்பொறிகளின் உஷ்ணத்தை தாங்க மாட்டாது தேவி ஓடிய போது அவருடைய கால் சிலம்புகள் ஒன்றுடன் ஒன்று உரசின. அப்பொழுது அவற்றிலிருந்து 9 மணிகள் வெடித்து சிதறின. தரையிலே உருண்ட அம்மணிகளின் ஒளியிலே பிரகாசித்த போது ஓடிச் செல்லும் தேவியின் திருவுருவம் அவற்றிலே தெரிந்தது. அதை கண்ட ஈசன் அந்த 9 உருவங்களையும் பார்த்து அன்புடன் வா என்று அழைத்தார். உடனே ஒவ்வொரு மணியிலிருந்தும் ஒரு சக்தி தோன்றினாள். அவ்வாறு தோன்றிய 9 பேரும் இறைவனை நெருங்கி வணங்கினார்கள். அவர்கள் அனைவரும் இறைவனை அடைய வேண்டும் என்று விருப்பம் கொண்டிருந்தனர். அதை உணர்ந்த ஈசன் அவர்கள் உள்ளம் திருப்தியடையட்டும் என்று அருளினார். அதன் காரணமாக அவர்கள் 9 பேரும் கருவுற்றார்கள். அச்சத்துடன் எழுந்து ஓடிய தேவி சற்று நேரத்திற்கெல்லாம் இறைவன் இருப்பிடம் திரும்பினாள். அங்கு நிகழ்ந்த சம்பவங்களை அறிந்த போது அவள் மிகவும் வேதனையுற்றாள். ஈசன் தம் மூலம் குமாரனை கருத்தரிக்க செய்யாததற்கு தேவர்களே காரணம் என்று உணர்ந்ததும் அவர்கள் மீது கோபம் எழுந்தது. தேவர்கள் தங்கள் மனைவியரிடத்து புத்திரர்களை பெறாது போகட்டும் என்று சபித்தாள். ஈசன் சன்னிதானத்தில் இருக்கும் நவசக்திகளை பார்த்தாள். அவர்கள் தேவியின் திருவடிவத்தோடு தோன்றினாலும் கருவுற்றிருந்தபடியால் தேவிக்கு மாறுபட்டு காணப்பட்டார்கள். அவர்கள் மீதும் இறைவியின் கோபம் பாய்ந்தது. என்னை போன்ற தோற்றம் கொண்டிருந்தாலும் என்னிலும் மாறுபட்டு கருவுடன் இருப்பதால் நீங்கள் நெடுங்காலம் இச்சூழலுடன் வருந்துவீர்களாக என்று அவர்களையும் சபித்தாள். அந்த சாபத்தை கேட்டதும் அவர்கள் நடுநடுங்கி போய்விட்டனர். அவர்களுடைய உடல் வியர்த்து கொட்டியது. அந்த வியர்வையிலிருந்து லட்சம் வீரர்கள் தோன்றி ஈசனை வணங்கினார்கள். இறைவன் அவர்களை பார்த்து மலர்ந்த முகத்தோடு, நீங்கள் அசுரர்களை அழிக்க வந்த நம் குமரனுக்கு படை வீரர்களாக ஆவீர்கள் என்று திருவாய் மலர்ந்தார். அவர்கள் பரம சந்தோஷமடைந்து ஈசனை பலவாறு போற்றினர். இறைவியால் சபிக்கப்பட்ட 9 சக்திகளும் தேவிக்கு பணிகளை செய்து கொண்டிருந்தனர். அவர்களுடைய கருவிலேயே வெளிப்பட முடியாது அங்கேயே வளர்ந்து கொண்டிருந்தன சிசுக்கள். அவர்களுடைய பாரத்தை தாங்க மாட்டாது நவசக்தியர்களும் வருந்தினர். நவசக்திகள் 9 பேரும் கர்ப்பத்தின் பாரம் தாங்காது வருந்துவதைக் கண்ட இறைவன் பார்வதியை பார்த்து, தேவி, இவர்கள் பட்ட கஷ்டங்கள் போதும், இவர்கள் விஷயத்தில் நீ மனமிறங்க வேண்டும் என்று தெரிவித்தார். தேவியும் அவர்கள் படும் கஷ்டங்களைக் கண்டு மனம் இறங்கியவளாய் அவர்கள் பிரசவிக்கலாம் என்று அருள் புரிந்தாள். தேவியின் அருளால் 9 பேரும் நவ வீரர்களை பெற்றெடுத்தனர்.
மாணிக்கவல்லியினிடத்து வீரபாகுவும், முத்துவல்லியினிடத்து வீரகேசரியும், புஷ்பராகவல்லியினிடத்து வீரமகேந்திரனும், கோமேதவல்லியினிடத்து வீரமகேஸ்வரனும், வைடூரியவல்லியினிடத்து வீரபுரந்தரனும், வஜ்ரவல்லியினிடத்து வீர ராட்சசனும், மரகதவல்லியினிடத்து வீரமார்த்தாண்டனும், பவளவல்லியினிடத்து கூராந்தகனும், இந்திரநீலவல்லியினிடத்து வீரதீரனும் தோன்றினார்கள். முன்னர் நந்திதேவர் பூமியில் அவதரித்தாற் போல அவர்கள் தங்கள் தாய்மாருடைய நிறம் கொண்டு பொன்னாடை அணிந்தவர்களாய், பல நாட்கள் வளர்ந்த அவயங்களை உடையவர்களாய், பிரம்மனைப் போல நாபியின் வழியே தோன்றினார்கள். அவர்கள் 9 பேரும் ஈசனை நோக்கி, இவர்கள் அறிவிலும் ஆண்மையிலும் சிறந்தவர்கள், தமது புதல்வர்கள் ஆவார்கள் என்றார். தேவியும் அவர்களுக்கு அருள் புரிந்தாள். பின்னர் ஈசன் அவர்களை அழைத்து ஒவ்வொருவருக்கும் பிரகாசிக்கும் வாளாயுதத்தை கொடுத்து, குமாரர்களே, இங்குள்ள லட்சம் வீரர்களோடு உங்களுக்கு தலைவனாக விளங்கும் ஆறுமுகனை விட்டு நீங்காது அவனுக்கு பணி செய்து வருவீர்களாக என்றார். நவ வீரர்களும் ஈசனை பணிந்து ஆசி பெற்று வீரர்களுடன் ஆறுமுகப் பெருமான் இருப்பிடம் சென்று அவருடைய பணிகளை சிரத்தையுடன் கவனித்து வரலாயினர். நவசக்திகளும் முன்போலவே தேவியிடமிருந்து அவளிட்ட ஏவல்களை முடித்து வந்தார்கள். அத்தியாயம் முற்றும். நன்றி.